வணக்கம். முதல் உலகப் போருக்கு பிறகு உலகம் உண்மையிலே ஒரு புயலின் மையத்துல இருந்தது போல தோணுது இல்லையா?
ஆமா.
அந்த போரோட பேரழிவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா புதிய அரசியல் சித்தாந்தங்கள், அப்புறம் பொருளாதார செறிவுகள்னு அடுத்தடுத்த நிகழ்வுகள்.
நிச்சயமா.
உங்ககிட்ட இருந்து நாங்க பெற்றிருக்கிற இந்த ஆதாரங்களோட அடிப்படையில அந்த ரெண்டு உலகப் போர்களுக்கு இடைப்பட்ட காலத்தின் சில முக்கியமான அதிர்வலைகளை, அதன் முக்கிய திருப்புமுனைகளை இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம். என்ன சொல்றீங்க, தொடங்கலாமா?
தாராளமா. இது ஒரு அமைதி பெருமூச்சு விட்ட காலம்னு சொல்லிட முடியாது.
ஓ, அப்படியா?
ஆமா. மாறாக அடுத்த பெரிய மோதுதலுக்கான அஸ்திவாரம் போடப்பட்ட காலம் தான் சொல்லணும்.
முதல் உலகப் போரே ஐரோப்பிய ஏகாதிபத்தியத்தையும் முதலாளித்துவத்தையும் ஓரளவுக்கு அசைச்சு பார்த்துச்சு.
அதோட தொடர்ச்சியா வந்த பொருளாதார பெருமந்தம், அப்புறம் இத்தாலி, ஜெர்மனில பாசிச சர்வாதிகாரங்கள் வந்தது, இன்னொரு பக்கம் ஆசியா, ஆப்பிரிக்காவுல காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்கள் வலுப்பெற்றதுன்னு இந்த ஆதாரங்கள் ஒரு சிக்கலான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தை நமக்கு காட்டுது.
சரி, அப்போ முதல்ல அந்த உலக பொருளாதார பெருமந்தத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். அதுதானே பல மாற்றங்களுக்கு ஒரு முக்கியமான தூண்டுதலா இருந்த மாதிரி தெரியுது.
ஆமா, அது ஒரு முக்கிய காரணம்.
போர் முடிஞ்ச உடனே ஒரு சின்ன ஏற்றம் தெரிஞ்சாலும் அது நீடிக்கலைன்னு சொல்றீங்க. ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் போர்க்கால தேவைகளுக்காக ரொம்ப பெருகி போன தொழில்கள் அமைதி திரும்பினதும் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சது. அது ஒரு விஷயம்.
சரி.
அதோட ஒவ்வொரு நாடும் என்ன பண்ணாங்கன்னா தங்களோட உள்நாட்டு தொழில்களை பாதுகாக்க இறக்குமதி வரிகளை ஏத்துனாங்க. இது உலக வர்த்தகத்தையே பாதிச்சது.
ஓஹோ.
ரொம்ப தெளிவா சொல்லுது. அந்த வீழ்ச்சி அமெரிக்க வங்கிகளையே நிலைகுலைய வச்சிடுச்சு. உடனே முதலீட்டாளர்கள் பயந்து போய் வெளிநாடுகள்ல செஞ்சிருந்த முதலீடுகளை அவசர அவசரமா திரும்ப எடுத்தாங்க.
அப்படியா?
ஆமா, இது இங்கிலாந்து மாதிரியான நாடுகளை ரொம்ப கடுமையா பாதிச்சது. அதோட விளைவா பல நாடுகள் தங்க நாணய ஏற்புளவு, அதாவது கோல்ட் ஸ்டாண்டர்ட் முறைய கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு.
தங்க நாணய ஏற்புளவா? அப்படின்னா?
அப்படின்னா ஒரு நாட்டு பணத்துக்கு இவ்வளவு தங்கம் கையிருப்பு இருக்கின்ற அந்த உத்தரவாதத்தை அவங்களால கொடுக்க முடியல. அதுதான்.
ஓ, சரி சரி. அப்படியானா ஒவ்வொரு நாடும் தன்னோட பொருளாதாரத்தை காப்பாத்திக்க பணத்தோட மதிப்பை குறைச்சாங்க. இது ஒரு சங்கிலி தொடர் விளைவை ஏற்படுத்தியிருக்குமே.
கரெக்ட். நீங்க சொன்னது சரிதான். ஒரு நாடு பண மதிப்பை குறைச்சா அடுத்த நாட்டு பொருள்கள் அங்கே மலிவாயிடும். அதனால அவங்களும் குறைக்க வேண்டிய நிலைமை. இது சர்வதேச அளவுல கடன் கொடுக்கறதே நிறுத்திடுச்சு. ஒவ்வொரு நாடும் தங்களை தற்காத்துக்கு எடுத்த இந்த நடவடிக்கைகள் மொத்தமா உலக பொருளாதாரத்தையே முடக்கி போட்டுடுச்சு.
ஆஹா.
இதோட தாக்கம் பல வருஷங்களுக்கு நீடிச்சது. அதனாலதான் இத நாம பொருளாதார பெருமந்தம்னு சொல்றோம். இதோட அரசியல் விளைவுகளும் ரொம்ப ஆழமானவ.
அது எப்படி அரசியலை பாதிச்சது?
ஆதாரங்கள் படி பாத்தீங்கன்னா, இங்கிலாந்துல அப்போ ஆட்சியில இருந்த தொழிலாளர் கட்சி 1931 தேர்தல்ல தோல்வி அடைஞ்சாங்க.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி அமெரிக்காவுல அதுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார வளர்ச்சிக்கு தாங்கள் தான் காரணம்னு பெருமைப்பட்டுக்கிட்ட குடியரசுக் கட்சி இந்த வீழ்ச்சிக்கு பிறகு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு வெள்ள மாளிகை பக்கமே வர முடியல.
அடங்கப்பா.
அப்ப மக்கள் கோபமும் ஏமாற்றமும் நேரடியா அரசியல்ல எதிரொலிச்சிருக்கு.
நிச்சயமா. அந்த பொருளாதார பாதுகாப்பின்மையும் அரசியல் குழப்பமும் தான் இத்தாலி, ஜெர்மனில பாசிஸ்ட் சக்திகள் தலையெடுக்க ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சது.
ஆமா, அதுக்கு வருவோம். இத்தாலியில முசோலினி எப்படி அதிகாரத்துக்கு வந்தார்?
இத்தாலி முதல் உலகப் போர்ல ஜெயிச்சிருந்தாலும் போருக்கு பின்னாடி அவங்க எதிர்பார்த்த பலன்கள் எதுவும் கிடைக்கலன்னு ஒரு பெரிய அதிருப்தி மக்கள்கிட்ட இருந்துச்சு. வெர்சேல்ஸ் உடன்படிக்கையும் பெரிய ஏமாற்றம்தான். பணவீக்கம், வேலை நிறுத்தம்னு நாடு ஒரு ஸ்திரமற்ற நிலையில இருந்தது. இந்த சூழலைத்தான் முசோலினி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாரு.
அவர் ஆரம்பத்துல சோஷலிஸ்டா இருந்தவர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஆனா பிறகு தீவிர தேசியவாதம், வலிமை, ஒழுங்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சு பாசிச கட்சியில சேர்ந்தாரு. வன்முறையா ஆதரிச்சாரு.
சரி, அவருடைய இந்த ரோம் நோக்கிய பேரணி, அதாவது மார்ச் ஆன் ரோம், அது ஒரு திருப்புமுனையா இருந்திருக்கு. அது எப்படி நடந்துச்சு?
அது 1922ல இத்தாலியில அரசியல் குழப்பம் உச்சத்துல இருந்தப்போ முசோலினி தன்னோட ஆதரவாளர்களோட ரோம் நோக்கி ஒரு பெரிய பேரணிய நடத்தினாரு.
அப்போ
இத ஒரு அதிகார போராட்டமா பார்த்த மன்னர் மூன்றாம் விக்டர் இமானுவல் ஒரு உள்நாட்டு போரை தவிர்க்கணும்னு நினைச்சு முசோலினியே ஆட்சி அமைக்க கூப்பிட்டாரு.
ஓ.
அப்போ இருந்த ஜனநாயக சக்திகள் ஒன்றுபடாம போனதும் உறுதியா நிக்காததும் கூட முசோலினியோட வெற்றிக்கு ஒரு காரணம்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆட்சிக்கு வந்ததும் அவர் எப்படி ஒரு சர்வாதிகாரியா மாறினாரு?
முதல்ல தேர்தல்ல சில மிரட்டல்கள், முறைகேடுகள் மூலமா பெரும்பான்மை வாக்குகளை வாங்கினாரு. அப்புறம் தன்னை எதிர்த்து கேள்வி கேட்டு சோஷலிஸ்ட் தலைவர் மாட்டியோட்டியே கொலை செஞ்சாங்க. இது பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்துச்சு.
ஆமா.
அதப்புறம் எதிர்ப்புகள் எல்லாம் முடுக்கி எதிர்க்கட்சிகளை தடை செஞ்சாரு. 1926ல டியூஸ், அதாவது தலைவர்ன்ற பட்டத்தோட முழு சர்வாதிகாரியா ஆனாரு.
அவர் சர்வாதிகாரியா இருந்தாலும் போப்போட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு தான் சொல்றாங்களே.
ஆமா, அது சுவாரஸ்யமான விஷயம். கத்தோலிக்க திருச்சபையோட ஆதரவை பெறணும்னு போப்போட லேட்ரன் உடன்படிக்கை 1929 செஞ்சுக்கிட்டு வாட்டிக்கன் நகரம் ஒரு சுதந்திர அரசாக அங்கீகரிச்சாரு.
சரி, பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு அவர் காலத்துல?
பொருளாதார பெருமந்தத்தை சமாளிக்க சில பொதுப்பணிகள் எல்லாம் செஞ்சாரு. ஆனா பெரிய பலன் கிடைக்கல. மக்களோட கவனத்தை திசை திருப்ப 1935ல எத்தியோப்பியா மேல படையெடுத்தாரு.
ஓகே, இப்போ ஜெர்மனிக்கு வருவோம். ஹிட்லரோட எழுச்சியும் இதே மாதிரி பின்னணியில தானா? அங்க வெர்சைல்ஸ் உடன்படிக்கையோட தாக்கம் இன்னும் அதிகமா இருந்ததா தெரியுதே.
ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துன்னு. ஜெர்மனி போர்ல தோத்தது மட்டும் இல்ல, வெர்சைல்ஸ் உடன்படிக்கையால ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டதா ஒரு பரவலான எண்ணம் மக்கள் கிட்ட இருந்துச்சு.
எப்படி?
யோசிச்சு பாருங்க, போருக்கு முன்னாடி அறிவியல், பொருளாதாரம், பண்பாடு எல்லாத்துலயும் உச்சத்துல இருந்த நாடு ஜெர்மனி. ஆனா இந்த உடன்படிக்கை மூலமா அவங்கள குற்றவாளியாக்கி பெரிய இழப்பீட்டு தொகைய சுமத்துனாங்க. இது பலரையும் அதிர்ச்சிக்கும் கோபத்துக்கும் உள்ளாக்குச்சு.
பொருளாதார பெருமந்தம் வந்தப்போ இந்த விரக்தி இன்னும் அதிகமாயிடுச்சு. அப்போ இருந்த வைமர் குடியரசு அரசாங்கம் மேல இருந்த நம்பிக்கை மொத்தமா போயிடுச்சு.
இந்த சூழல்ல தான் நாசி கட்சி வளர்ந்துச்சா? ஹிட்லர் எப்படி இவ்வளவு சீக்கிரமா முக்கியமான ஆளா ஆனாரு?
நாசிக் கட்சி ஆரம்பத்துல, அதாவது 1919ல ஒரு ரொம்ப சின்ன குழுவா தான் தொடங்குச்சு. ஹிட்லரோட அந்த உணர்ச்சி பூர்வமான ஆவேசமான பேச்சு திறமை, அப்புறம் அவர் முன் வச்ச தேசிய பெருமிதம், யூத எதிர்ப்பு, கம்யூனிசம் எதிர்ப்பு மாதிரியான கருத்துக்கள் விரக்தியில இருந்த மக்களை கவர்ந்துச்சு.
அவர் 1923ல ஆட்சியை கைப்பற்ற முயற்சி செஞ்சு தோத்து சிறைக்கு போனாரு.
ஆமா, பவேரியாவுல பீர் ஹால் புட்ச் அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு சிறைக்கு போனாரு. அங்கதான் அவரோட சுயசரிதையும் சித்தாந்தமும் கலந்த அந்த மெயின் காம்ப், அதாவது எனது போராட்டம் என்ற புத்தகத்தை எழுதினாரு.
ஆனா அவர் ஆட்சிக்கு வந்தது எப்படி? அது ஜனநாயக ரீதியா தானே நடந்துச்சு?
இதுதான் இதுல உள்ள ஒரு முரண். ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, கம்யூனிஸ்டுகளோட செல்வாக்கு வளர்ந்துட்டே போகுதேன்னு பயந்து போன பெரிய தொழிலதிபர்களும் பணக்காரங்களும் ஹிட்லரை ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ, அப்படியா?
அதே சமயம் கம்யூனிஸ்டுகள் மற்ற கட்சிகளோட கூட்டணி சேர மறுத்ததும் அப்போதைய குடியரசு ஆட்சிக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குச்சு. இந்த நிலையில சரி ஹிட்லரை கட்டுப்படுத்தி வச்சுக்கலான்னு ஒரு தப்பு கணக்கு போட்டு பழமைவாத சக்திகள் 1933ல அவரை சான்சலரா, பிரதமர் மாதிரி நியமிக்க குடியரசுத் தலைவர் ஹிண்டன்பர்க்க வற்புறுத்துனாங்க.
ஆனா அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள வரல, முழு அதிகாரத்தையும் கைப்பற்றிட்டாரு.
ஆமா, வேகமா செஞ்சாரு. ஹிட்லரோட மூன்றாவது ரைக்குன்னு சொல்லப்பட்ட ஆட்சி ஜெர்மனியோட பாராளுமன்ற ஜனநாயகத்தை ரொம்ப சீக்கிரமா அழிச்சிடுச்சு.
என்னென்ன மாற்றங்கள் வந்துச்சு?
நாசி கட்சியை தவிர மத்த எல்லா கட்சிகளும் தடை செய்யப்பட்டன. தொழிற்சங்கங்கள் ஒழிக்கப்பட்டு தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. பத்திரிகை, வானொலி, கல்வி எல்லாமே அரசோட கடுமையான பிரச்சார கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு.
பிரச்சாரமா?
ஆமா, இதுக்கு ஜோசப் கோயபல்ஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பிரச்சார யுக்திகள் இதுக்கு ரொம்ப உதவிச்சு. கெஸ்டப்போன்னு ஒரு ரகசிய போலீஸ் படை வேற மக்களை பயமுறுத்தி வச்சிருந்தது.
யூதர்களுக்கு எதிரான கொள்கைகள் பத்தி ஆதாரங்கள் என்ன சொல்லுது? இது ஆரம்பத்திலிருந்தே இருந்ததா?
யூதர் எதிர்ப்புங்கிறது நாசி கட்சியோட மைய கொள்கைகள்ல ஒண்ணு. ஆட்சிக்கு வந்த உடனேயே அதை படிப்படியா தீவிரமாக்கப்பட்டுச்சு.
எப்படி?
முதல்ல யூதர்களை அரசு பணிகள்ல இருந்தும் கல்வி நிறுவனங்கள்ல இருந்தும் நீக்குனாங்க. அப்புறம் அவங்களோட குடியுரிமைய பறிச்சாங்க. அவங்க தொழில்களை முடக்குனாங்க. ரெண்டாம் உலகப் போர் தொடங்கின பிறகு நிலைமை ரொம்ப மோசமாகி அவங்கள சித்திரவதை முகாம்களுக்கு, அதாவது கான்சென்ட்ரேஷன் கேம்ப்ஸ்க்கு அனுப்புனாங்க. அங்க ரொம்ப கொடூரமான வேலை வாங்கி பட்னியால கொன்னாங்க.
இதுவே கொடுமையா இருக்கே.
இதோட உச்சகட்டமா தொழிற்சாலைகள் மாதிரி அமைக்கப்பட்ட கொலை முகாம்கள்ல விஷவாயு மூலமா அவங்கள திட்டமிட்டு கொன்னது. அத நாட்சிகள் இறுதி தீர்வு, ஃபைனல் சொல்யூஷன்னு சொன்னாங்க. இது வரலாற்றோட மிக கொடூரமான இனப்படுகொலைகள்ல ஒண்ணு.
நினைச்சாலே பயங்கரமா இருக்கு.
ஆமா. அதோட வெர்சைல்ஸ் உடன்படிக்கையை மீறதும் ஜெர்மனியோட ராணுவ பலத்தை பெருக்கிறதும் ஹிட்லரோட மற்ற முக்கிய நோக்கங்களா இருந்துச்சு.
சரி, இப்போ ஐரோப்பா எப்படி சர்வாதிகாரங்களோட பிடியில சிக்கி இருந்தப்போ காலனி நாடுகள்ல என்ன நடந்துச்சு?
ஐரோப்பிய சக்திகளோட இந்த பலவீனம் அங்க சுதந்திர போராட்டங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சா? ஆசியாவை பத்தி ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
நிச்சயமா. குறிப்பா பிரெஞ்சு இந்தோச்சீனாவுல, அதாவது இன்னைக்கு இருக்கிற வியட்நாம், லாவோஸ், கம்போடியா, அங்க பிரெஞ்சு மொழியையும் அவங்க பண்பாட்டையும் திணிக்கிறத மக்கள் எதிர்த்தாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான முரண் என்னன்னா, புரட்சி சம்பந்தப்பட்ட பல சிந்தனைகளை அவங்க பிரெஞ்சுக்காரங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டாங்க.
இதுல ஹோசி மின் அவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஆமா, மிக முக்கியமானவர். ஹோ சி மின் வியட்நாம் தேசியத்தோட முகமா ஆனாரு. பாரிஸ் அமைதி மாநாட்டிலேயே வியட்நாம் சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்தவர்.
அவர் கம்யூனிசத்தால ஈர்க்கப்பட்டவரா?
ஆமா, மாஸ்கோ போய் பயிற்சியெல்லாம் எடுத்தாரு. 1925ல புரட்சிகர இளைஞர் இயக்கம்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு. 1930கள்ல கம்யூனிஸ்ட் எழுச்சிகள் நடந்துச்சு. ஆனா அத ரொம்ப கொடூரமா அடக்கிட்டாங்க. அதுக்கு பேரு வெள்ளை பயங்கரவாதம்.
பிறகு அப்படி போராட்டம் தொடர்ந்தது?
அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போரோட சமயத்துல பிரான்ஸ் ஜெர்மனி கிட்ட தோத்து போன சூழ்நிலை பயன்படுத்தி 1941ல வியட்மின், அதாவது வியட்நாம் விடுதலை சங்கம்ன்ற அமைப்பை நிறுவி போராட்டத்துக்கு மறுபடியும் உயிரூட்டினார்.
சரி, இந்தியாவுல நிலைமை எப்படி இருந்துச்சு? அங்கேயும் பொருளாதார பெருமந்தத்தோட தாக்கம் இருந்ததா?
இந்தியாவுல காலனி நீக்க போராட்டம் ஏற்கனவே தீவிரமா தான் இருந்துச்சு. 1919ல கொண்டு வந்த இரட்டை ஆட்சி முறைய காங்கிரஸ் ஏத்துக்கல. பொருளாதார பெருமந்தம் இந்திய விவசாயத்தை ரொம்ப மோசமா பாதிச்சது. யோசிச்சு பாருங்க, விளைபொருள்களோட விலை பாதியா குறைஞ்சிடுச்சு. ஆனா விவசாயிகள் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி அப்படியே இருந்துச்சு. இது விவசாயிகள் கிட்ட பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு.
அப்போ
இந்த சூழல் தான் உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்கணும் என்ற கோரிக்கையை வலுப்படுத்தி 1930கள்ல காங்கிரஸ் ஒரு பெரிய மக்கள் இயக்கமா மாத்துச்சு.
1935ல ஒரு இந்திய அரசு சட்டம் வந்ததே, அத பத்தி ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, அது தேசியவாதிகளை கொஞ்சம் சமாதானப்படுத்துறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த ஒரு முயற்சி.
அதுல என்ன இருந்துச்சு?
மாகாணங்களுக்கு ஓரளவு சுயாட்சியும் நேரடி தேர்தலையும் அது அறிமுகப்படுத்துச்சு. 1937 தேர்தல்ல காங்கிரஸ் பெரிய வெற்றியும் பெற்றுச்சு.
ஆனா அதுவும் நீடிக்கலே.
இல்ல, ஏன்னா இரண்டாம் உலகப் போர்ல இந்தியாவை ஈடுபடுத்துறது பத்தி தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் அமைச்சரவைகளை கேட்காமலேயே பிரிட்டிஷ் அரசாங்கம் தன்னிச்சையா முடிவெடுத்தது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க ராஜினாமா செஞ்சது போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
ஆப்பிரிக்காவிலையும் காலனித்துவ எதிர்ப்பு இருந்ததா? குறிப்பா தென்னாப்பிரிக்காவுல நிலைமை ரொம்ப சிக்கலா இருந்த மாதிரி தெரியுதே.
ஆமா, ஆப்பிரிக்காவோட உள்பகுதிகளை ஐரோப்பியர்கள் 19ஆம் நூற்றாண்டோட இறுதியில தான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் 1884-85ல பெர்லின்ல ஒரு மாநாடு போட்டு ஆப்பிரிக்காவை தங்களுக்குள்ள பங்கு போட்டுக்கிட்டாங்க.
தென்னாப்பிரிக்காவுல என்ன பிரச்சனை?
தென்னாப்பிரிக்காவுல டச் வம்சாவளியை சேர்ந்த போயர்கள்னு ஒரு குரூப் இருந்தாங்க.
அவங்களுக்கும் அங்க தங்கம் கிடைச்ச பிறகு குடியேறின ஆங்கிலேயர்களுக்கும் நடுவுல மோதல் வளர்த்துச்சு.
அது போருக்கு வழிவகுத்துதா?
ஆமா. இது 1899ல இருந்து 1902 வரைக்கும் நடந்த போயர் போர்களுக்கு காரணமாச்சு.
அந்த போரோட விளைவுகள் என்ன? அது எப்படி இனப்பாகுபாட்டுக்கு வழிவகுத்தது?
அதுல ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிச்சாங்க. ஆனா போரின் போது அவங்க கையாண்ட முறைகள், குறிப்பா போயர் பெண்களையும் குழந்தைங்களையும் முகாம்கள்ல அடைச்சு வச்சு அதுல ஆயிரக்கணக்கான பேர் இறந்தது ஒரு கசப்பான வரலாற்றை பதிவு செஞ்சிடுச்சு.
போருக்கு அப்புறம்?
போருக்கு பின்னாடி ஆங்கிலேயர் பகுதியையும் போயர் குடியரசு பகுதியையும் இணைச்சு 1910ல தென்னாப்பிரிக்கா ஒன்றியம்னு ஒன்னு உருவாக்குனாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, அங்க சிறுபான்மையா இருந்த வெள்ளை இனத்தவர், குறிப்பா அந்த போயர் வம்சாவளியினர், பெரும்பான்மையா இருந்த கருப்பின மக்களை அடக்கியால நினைச்சாங்க.
அதுக்கு என்ன செஞ்சாங்க?
அதுக்காக கருப்பின மக்கள் நிலம் வாங்கக்கூடாது, நகரங்கள்ல குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் வாழணும், வேலை நிறுத்தம் செய்யக்கூடாது, வாக்குரிமை கிடையாதுன்னு பல சட்டங்களை கொண்டு வந்தாங்க.
இதுதான் பின்னாடி அப்பார்ஹைட்டா மாறிச்சா?
ஆமா, இதுதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 1947க்கு அப்புறம் அப்பார்ஹைட், அதாவது தனிமைப்படுத்துதல் என்ற பேர்ல ஒரு முழுமையான இன ஒதுக்கல் கொள்கையா மாறுச்சு.
ரொம்ப கொடுமையான கொள்கை.
ஆமா, இது பல பத்தாண்டுகளா நீடிச்சு நெல்சன் மண்டேலா மாதிரி தலைவர்களோட நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் முடிவுக்கு வந்தது. ஆனா அதுவும் அதோட பொருளாதார வழுக்கல் இன்னிக்கும் அங்க தொடருது.
சரி, கடைசியா லத்தீன் அமெரிக்காவை பத்தி பாப்போம். அவங்க ஐரோப்பியர்கள் கிட்ட இருந்து முன்னாடியே சுதந்திரம் வாங்கிட்டாங்க. ஆனாலும் அங்க வேற மாதிரி ஆதிக்கம் இருந்ததா இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, 19ஆம் நூற்றாண்டிலேயே ஸ்பெயின், போர்ச்சுகல் கிட்ட இருந்து பெரும்பாலான நாடுகள் சுதந்திரம் வாங்கிட்டாங்க. அமெரிக்காவோட மன்ரோ கோட்பாடு 1823. ஐரோப்பியர்கள் இனிமே அமெரிக்க கண்டங்களோட விவகாரங்கள்ல தலையிடக்கூடாதுன்னு எச்சரிச்சது. ஆனா காலப்போக்குல அமெரிக்காவே லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல தலையிட ஆரம்பிச்சது. ஐரோப்பியர்களிடமிருந்து லத்தீன் அமெரிக்காவை காப்பாற்றிய அமெரிக்காவிடமிருந்து அவங்கள காப்பாற்றிய யாரும் இல்லைன்னு உங்க ஆதாரத்துல ஒரு வரி வரதா நினைவு.
ஆமா, அப்படி என்றால் அமெரிக்காவோட தலையீடு இப்படி இருந்துச்சு. டாலர் ஏகாதிபத்தியம்னா என்ன?
1898ல ஸ்பானிய அமெரிக்க போர் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி கியூபா, போர்ட்டோரிக்கோ மாதிரி நாடுகள் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தியோடர் ரூஸ்வெல்ட் மன்ரோ கோட்பாட்டுல ஒரு திருத்தம், ரூஸ்வெல்ட் கொரோலரி 1904 கொண்டு வந்து லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல ஒழுங்கை நிலைநாட்ட அமெரிக்கா தலையிடலாம்னு சொன்னாரு.
டாலர் ஏகாதிபத்தியம்.
டாலர் ஏகாதிபத்தியம்ன்றது பொருளாதார முதலீடுகள், கடன்கள் மூலமா அந்த நாடுகள் மேல அரசியல் செல்வாக்கு செலுத்துற ஒரு முறை. அதாவது பணத்தை கொடுத்து கட்டுப்படுத்துறது.
இத அங்க எதிர்த்தாங்களா?
ஓ, ரொம்ப கடுமையா எதிர்த்தாங்க.
அதுக்கப்புறம் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அண்டை நாட்டுடன் நட்புறவு கொள்கைன்னு ஒன்னு கொண்டு வந்து இத கொஞ்சம் மாத்த முயற்சி பண்ணாரு.
ஆக இந்த ரெண்டு போர்களுக்கும் இடைப்பட்ட காலம்ங்கிறது ஒரே நேரத்துல பல முரண்பாடான போக்குகள் நிலவின ஒரு காலம்னு சொல்லலாம்.
ஆமா.
ஒரு பக்கம் பொருளாதார நெருக்கடி, அது தீவிரவாத அரசியலுக்கு தீனி போடுது.
சரிதான்.
அதே நெருக்கடியும் போரினால ஏற்பட்ட சோர்வும் காலனி ஆதிக்க சக்திகளை பலவீனப்படுத்தி சுதந்திர போராட்டங்களுக்கு வழிவகுக்குது.
நிச்சயமா.
ஐரோப்பாவுல சர்வாதிகாரங்கள் உருவாகுது, ஆசியா, ஆப்பிரிக்காவுல சுயநிர்ணய உரிமைக்கான குரல்கள் ஓங்கி ஒலிக்குது. லத்தீன் அமெரிக்கா ஒரு எஜமானன் கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னொன்னோட நிழல்ல வந்து நிக்குது. எல்லாம் ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளதா இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த பல்வேறு நிகழ்வுகளும் தனித்தனியானவை இல்ல, அவை ஒன்னோடொன்னு பின்னி பிணைஞ்சிருக்கு. பொருளாதார பெருமந்தத்தோட தாக்கம் உலகளாவியதா இருந்துச்சு.
ஆமா.
பாசிசத்தோட எழுச்சி ஐரோப்பாவோட நிக்காம காலனி நாடுகள்லயும் அதோட தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்களும் உலக அரசியல்ல பெரிய மாற்றங்களை உண்டாக்குச்சு. இந்த ஆதாரங்கள் அந்த காலகட்டத்தோட அந்த சிக்கலான வலைப்பின்னல நமக்கு நல்லா உணர்த்துது.
நம்மளோட இந்த அலசல் அந்த கொந்தளிப்பான காலத்தோட சில முக்கிய அம்சங்களையும் அதோட படிப்பினைகளையும் உங்களுக்கு ஒரு புது கோணத்துல காட்டியிருக்கும்னு நம்புறோம். இறுதியா உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வி.
ஆமா, யோசிக்க வேண்டிய கேள்விதான். இந்த காலகட்டத்துல நாம பார்த்த பொருளாதார பயம், அது தூண்டுன அந்த தீவிர தேசியவாதம், இனப்பாகுபாடு, அப்புறம் தகவல்களை திரிச்சு மக்களை நம்ப வைக்கிற பிரச்சார யுக்திகள் கோயபிள்ஸ் பாணியில. அதே சமயம் அடக்குமுறைக்கு எதிரான மக்களோட எழுச்சி, இதோட சாயல்களை எல்லாம் நீங்க எங்கெல்லாம் பாக்குறீங்க? வரலாறு திரும்பவும் வருமா, இல்ல அதோட பாடங்களை கத்துக்கிட்டு நாம வேற பாதையில போறோமா? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.